வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். Nagarikapayanam படம் ப்ரொடியூசர் பேசினாங்க, ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. டைரக்டர் வந்து ஆல்ரெடி என் குருவான ராதா பாரதி சார்கிட்ட இருந்து வந்திருக்காரு. சொன்னார், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னார். எப்பவுமே கஷ்டப்பட்டு பண்ணுறத விட இஷ்டப்பட்டு பண்ணணும். இஷ்டப்பட்டு பண்ணும்போது எல்லாமே வெற்றி தான். அதனால் நீங்கள் கஷ்டப்பட்டுறீங்க, இஷ்டமும் பட்டுறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த படம் வெற்றி அடைய மனமார வாழ்த்துக்கிறேன். எனக்கு வந்து மேடையில் இருக்க அனைத்து பெரியவர்களுக்கும், ஹீரோ ஹீரோயின்களுக்கும், மியூசிக் டைரக்டர் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்கிறேன். நம்ம கருணா சார் அவருக்கும் வணக்கம் சொல்கிறேன். ஏன்னா அவர் எவ்வளோ வேலை இருந்தாலும் காலையில் வந்திருக்காங்க. குறிப்பாக ராதாபாரதி சார் என்னை தமிழில் அறிமுகப்படுத்தினவர் தான். வாகியாசி பிறந்தாச்சு எனக்கு முதல் படம். அவர் கூட உட்காந்து நான் பேசுகிற ரொம்ப பெருமைப்படுறேன். நான் 1978லேயே ஹிந்தி படம் மாஸ்டர் போயிட்டேன், ஹிந்தி படம் பண்ணிட்டேன். தமிழில் வந்து எனக்கு அறிமுகம் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ சார் வந்து பிரசாந்துக்கெலாம் ட்ரைனிங் கொடுக்க சொன்னாங்க. ட்ரைனிங் கொடுத்துட்டு அந்த படமே நான் பண்ணேன். அது சொன்னால் நம்ப மாட்டீங்க, அது ஒரு 2 மணி நேரம் தான் ஃபைட்லாம் எடுத்தோம். என்ன சார், ஆக்சுவலாக எனக்கு டிக்கெட் போட்டாச்சு, அடுத்த வீட்டுக்கு வர ட்ரெயின் டிக்கெட் போட்டு போயிட்டு வரேன்னு சொல்லும்போது ஒரு ஃபைட் எடுத்தோம். அதெல்லாம் ஒரு பெரிய பேராக இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்னா நான் வந்து அங்கே பாம்பேயில் வந்து ஹிந்தி படம்லாம் 5 நாள் 6 நாள் அப்படி தான் பண்ணுவோம். ஹீரோ வந்து 11 மணிக்கு தான் வருவாங்க. இங்கே 6 மணிக்கே சார் கூப்பிட்டு வந்துடுவார். 6 மணிக்கெலாம் வந்து ஸ்பாட் ஒர்க்கு. ஸோ அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் இன்னொரு படம், எல்லா படம் எல்லாமே வெற்றி படமாக சாருக்கு அமைஞ்சிச்சு. இன்னும் அவர் படம் பண்ணி பெருசாக வரணும். ஏன்னா நான் எதிர்பார்க்குறேன். உங்கள் உடல்நிலையை நல்லா பார்த்துங்க சார். ஏன்னா மனுஷன் வந்து நம்ம உடம்பு தான் முக்கியம். அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை விட சின்னவர் நீங்கள், உடம்பு நல்லா பார்த்துக்கணும். திருப்பியும் உங்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன் சார். இந்த படத்தில் ஹீரோ வந்து நல்லா ஒரு கராட்டே தெரியுமோ? தெரியுமா? கராட்டே தெரியுமா? இப்போ சொல்லி கொடுத்தா பண்ணீங்களா? இல்லை நல்லா கிக் அடிச்சிங்க, அதனால் கேட்டேன். ஓகே, சொல்லி கொடுத்தா பண்ணுவாராம். அப்போ தயார். ஓகே, ஓகே, வாழ்த்துக்கள் தம்பி, நல்லா முயற்சி பண்ணுங்கள். ஆனால் என்ன, படம் பண்ண நடிக்கும்போது கொஞ்சம் மேக்கப் போடுங்க. இல்லை என்னென்னா எவ்வளோ தான் அழகாக இருந்தாலும் மேக்கப் பண்ண. ஹீரோயினி கூட சொன்னேன், என்னம்மா மேக்கப் போடாமலே நடிச்சிட்டிங்களே அப்படின்னு சொன்னேன். ஏன்னா சினிமாங்கிறது வந்து இப்போ நம்ம வந்து இவ்வளோ தான் பார்க்குறோம். அப்போ ஸ்க்ரீன் ஃபுல்லாக ஒரு முகம் பார்க்கும்போது நமக்கு என்னென்ன அந்த ஏதோ தெரியும், அந்த ஷேடோலாம் தெரியும். அதுக்காக லைட்டாக மேக்கப் போட்டுக்கணும். அது பண்ணிக்கிட்டு நடிக்கணும். டைரக்டரை வேண்டக்கூடாது. எங்கே டைரக்டர்?
இங்கே பின்னாடி இருக்கு சார்.
அவர்கிட்ட கேட்டேன். அவர் தான் சொல்லியிருப்பார், மேக்கப்லாம் வேணாம் அப்படியே நடிங்க அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ஆமாங்க சார், லைவாக வேணுன்றதுனால
லைவாக தான் வேணும். நீங்கள் சொன்ன கதை நல்ல கதை. ஏன்னா வந்து விவசாயம் வந்து எல்லாம் படிக்கிற பசங்களை வந்து வேலைக்கு போக சொல்லிட்டு படிக்க விடாமல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை எதிர்த்து நீங்கள் வந்து படிக்கணும்னு நினைக்கிற கூட்டம் அந்த ஹீரோ நடத்துகிறாரு. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து படித்தவங்க எல்லாமே விவசாயம் பண்ணுறாங்க. அதான் உண்மையான விஷயம். ஏன்னா விவசாயம் இல்லைன்னா உலகமே கிடையாது. அதுவும் உண்மையான விஷயம். இன்றைக்கி வந்து நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலே வந்து ஒரு 1000 ஹிந்திக்காரவங்க பூந்து நம்ம போலீஸ் அடிச்சிருக்காங்க. நம்ம கையால் ஆகாதவனாக தான் இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அவன் இயற்கையாக மேலே இருந்து போதையில் தண்ணியில் போதை அடித்து கீழே விழுந்து செத்தவனுக்கு நம்ம போலீஸ் அடிக்கிறான். நம்மெல்லாம் பேசாமல் இருக்கிறோம். ஏன் நம்ம அடிக்கக்கூடாதா? நமக்கு அடிக்க தெரியாதா? ஆனால் போலீஸ் நம்ம மேலே எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. அது ஒன்று பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ கர்நாடகா போனோன்னு வைங்க, நாங்கள் கர்நாடகா ஷூட்டிங் போவோம். எங்களை வந்து நைட்டு வந்து அடிக்க வருவானுங்க. போலீஸில் போனால் போலீஸ் சொல்லுவாங்க, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, கர்நாடகாவில் வந்து ஏன் எங்கே சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னு கேட்பாங்க. அதனால் கர்நாடகாவுக்குள்ளே ஒருத்தர் கூட நுழைய முடியல இன்றைக்கி வரைக்கும். அங்கே வட்டால் நாகராஜன் ஒரு தலைவராக இருந்து வர்றவங்களாம் அடிப்பார். ஊர் மக்கள் போலீஸ் எல்லாம் சப்போர்ட்டு. இங்கே நம்ம போலீஸை அடிக்கிறாங்க, போலீஸை அடிக்கிறாங்க நம்ம போலீஸை. நேற்று பார்த்துருப்பீங்க, நேற்று முன்னாள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ பேசாமல் தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, நிறைய பேர் குடிக்க அடிமை ஆகிட்டாங்க. அந்த குடியை வந்து மேக்ஸிமம் விடணும். உலகத்திலேயே அம்மா அப்பா தான் பெரியவங்க. அதுக்கப்புறம் உலகத்திலே ரொம்ப பிடிக்கிறது நம்மளை பிடிக்கணும். நம்ம நல்லா இருக்கணும். நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் சராசரி உயிர் வந்து 120 வயசு. 80 வயசில் செத்தாலும் சரி, 60 வயசில் செத்தாலும் சரி, 50 வயசில் செத்தாலும் சரி, அந்த உயிர் வந்து மேலே போகாது. இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். அது இன்னும் நிறையா கொடுமைகளை அனுபவிக்கும். அதுக்கு உடம்பை நல்லா பயிற்சி பண்ணிக்கணும். மனுஷனுக்கு மட்டும்தான் நிமிர்ந்து உட்கார முடியும். அவனோட சக்கரத்தை வந்து சரி பண்ண முடியும். அந்த சக்கரத்தை சரி பண்ணாக்கா நீங்கள் 200 வயசு வரைக்கும் ஈஸியாக வாழலாம். 120ங்கிறது ஈஸியான வாழ்க்கை. அது வந்து எல்லாம் படிச்சிருக்காங்க, ஆனால் எல்லாம் சாராயம் குடிக்கிறாங்க. ஏன்னே தெரில. அந்த குடி போதையை கொஞ்சம் நிறுத்தினா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து எல்லாமே ஏமாத்துறவங்க தான் நிறையா பேர் ஆகிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து கில்டுன்னு வச்சுருக்கோம், தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, சேம்பர் இருக்குது, நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. இது இல்லாமல் புதுசாக இடையில போடுறானுங்க. என்னென்னா, நாங்கள் வந்து 2000 ரூபா கொடுத்தாக்க லைஃப் மெம்பர் சேர்த்துறோம் அப்படின்ட்டு. அவன் யாருன்னே விசாரித்தா அவன் வந்து 13 பொண்ணை சினிமா எடுக்கிறேனே ரேப் பண்ணவன். நாகர்கோவிலில் கிட்டத்தட்ட அவன் மேலே கேஸு. நான் தான் அவனை பிடிச்சி கொடுத்தேன் போலீஸ்லேயே. அவன் தப்பிச்சு வந்தான், இங்கே தான் பிடிச்சி நான் கொடுத்தேன். இது மாதிரி வசூல் பண்ணுறாங்க. இப்போ நம்ம மீடியா மூலியமாக நான் இதை பேசுகிறதுக்கு என்னென்னா, மீடியா சொல்லுங்கள், மக்கள் ஏமாந்துடக்கூடாது. ஒரு 2000 ரூபான்னா கூட 1000 பேர் 2000 பேர் 2000 ரூபா ஈஸியாக சேர்ந்துருவாங்க. இப்போ சாதாவாக ஒரு சங்கத்தை சேர்னா 1.5 லட்ச ரூபான்னு வச்சுங்களேன். ஒரு சண்டு யூனியனில் சேரணும்னா 1.5லேருந்து 3 ரூபா வரைக்கும் ஆகிடும். ஒரு டான்ஸ் யூனியனில் 3 ரூபா, ஒரு மேக்கப்பில் 3 ரூபா, 3000 ரூபான்னு நினைக்கிறேன். காஸ்டியூம் இது மாதிரி எல்லா சங்கத்துக்கும் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணுறாங்க, எல்லா சங்கத்துக்கும் 2000 ரூபாயும்.
இவன் யாருன்னா இவனுக்கு சினிமா தெரியாது. இவன் வந்து பணத்தை மட்டும் வாங்கிக்குவான். வாங்கிட்டு பெண்கள் வந்தால் ஏமாற்றி அது என்னென்ன அசிங்கப்படுத்தணுமோ பண்ணிட்டு 13 கேஸ்னால் பாருங்கள் ஒருத்தன் மேலே. இது வந்து மீடியாவுக்கு ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்லும்போது மக்கள் இதை பார்த்துட்டு பணம் கட்டி ஏமாற வேண்டாம். நம்ம 2000 ரூபா தானே போனால் போதுன்னு நினைக்கிறத விட திருடனை வாழ வச்சிடக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். நல்லவனை வாழ வைக்கிறது தப்பு இல்லை. நல்லவனுக்கு நீங்கள் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அவங்க பணம் வசூல் வருமானம் இல்லைன்னா அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் கெட்டவனுக்கு 1 ரூபா கொடுத்தீங்கனாலும் நீங்கள் அதை விட மேலே கெட்டவங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் சொல்லுவார், திருடன் ஒருத்தன் திருடிட்டு போகும்போது நீ பார்த்துக்கிட்டு பேசாமல் தான் நீ அதை விட மேலே பெரிய திருடன் அப்படிம்பார். அதோட சினிமாவில் சொல்ல என்கிட்ட நேரில் சொன்னது. அது மாதிரி தான் நான் இப்போ சொல்கிறேன். ஒருத்தன் கெட்டவனுக்கு 1 ரூபா கொடுத்தீங்கன்னா கூட அந்த 1 ரூபா கொடுக்குற நீங்கள் அதை விட கெட்டவனாக இருப்பீங்க. அதில் தமிழனாக பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் தான் சித்தர்களும் புத்தர்களும் புனிதர்களும் வர்மக்கலையும் நோக்குகளையும் பல வீரக்கலைகளும் மருத்துவ கலைகளும் ஒரே நாடு உலகத்தில் தமிழ்நாடு. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
என் அன்புக்குரிய இந்த விழாவுக்கு வந்திருக்க அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு முன்னால் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் வளர்க்கப்பட்ட அண்ணன் ஜாக்குவார் தங்கம் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக என்னை குருநாதரை வைகாசி பிரதான டைரக்டர் அவர்களையும் அன்புடன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு, Nagarikapayanam விழாவிற்கு அழைத்த எனது தம்பி தாஸ் இயக்குனர் அவர்களையும் மனமாற பாராட்டுகிறேன். ஒரு படம் ரிலீஸ் ஆன பின்னால் தான் அந்த படத்தில் நடித்த கதாநாயகனுக்கோ கதாநாயகிக்கோ இயக்குனருக்கோ அடுத்த படத்துக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இந்த படம் வர்றதுக்கு முன்னாலேயே தம்பி தாஸுக்கு வந்து என்னோட அடுத்த படத்தில் அவர் தான் இயக்க போகிறாருன்னு சொல்கிற இதை உன்னை அறிமுகப்படுத்துறத நான் சந்தோஷப்படுறேன். இந்த படம் மென்மேலும் வெற்றி அடைகிறதுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். தாசு மென்மேலும் வளரணுன்றதுக்காக அடுத்த படம் என் சிறப்பான கதை சொல்லியிருக்காரு. இந்த படம் வெற்றி அடைஞ்சோம் அதை விட 100 நாள் ஓடுற மாதிரி படத்தை பண்ணி கொடுப்பான்ற நம்பிக்கையில் என் நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.